உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அனைவருமே சந்தோஷமாக இருப்பீங்க என்று நம்புகிறேன். அதே போல் நாங்களும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் எதை பற்றி கதைக்க போகிறேன்னா, அதுக்கு முதல் அதிகப்படியான ஆட்கள் எனக்கு கால் பண்ணி தங்களுடைய வாழ்க்கையில் நடந்த துக்கமான துயரமான சம்பவங்களையும் ஏமாற்றங்களையும் துரோகங்களையும் குறித்து தங்களுடைய அனுபவங்களை என்னோட பகிர்ந்து கொண்டவர்கள். அதுலேயும் குறிப்பாக சில பேர் வந்து இதை வந்து நீங்கள் ஒரு விழிப்புணர்வு காணொலியாக பதிவு செய்யும் துசாந்த், இது வந்து மக்களுக்கு ரொம்ப தேவை. தாங்கள் பட்ட இப்படியான துன்பங்களை வந்து மற்ற ஆட்கள் படக்கூடாது, நீங்கள் கதைக்கிறதால வந்து 4 பேருக்கு சென்றடையுது, இதுகளை கதையும் கொடு சாந்துன்னு எனக்கு சொல்லியிருந்தவர். உண்மையிலேயே அப்படிப்பட்ட ஆட்களுக்கு இந்த இடத்துல நான் நன்றி சொல்றேன். என்ன அந்த வகையில நேற்றைய நாள் வந்து பிரான்ஸ்ல இருந்து ஒரு அண்ணா எனக்கு கால் பண்ணி கதைச்சிருந்தவர். அதாவது தன்னுடைய வாழ்க்கையில நடந்த ஏமாற்றமும் துரோகத்தையும் குறித்து அவர் நேற்று என்னோட கதைச்சிருந்தவர். உண்மையிலேயே மிகவும் மிகவும் ஒரு வருத்தமான ஒரு செய்தி தான் இந்த செய்தி. அதாவது அவர் இலங்கையில வந்து பிறந்து இலங்கையில படித்து ஒரு அரசாங்க உத்தியோகம் செய்து கொண்டிருந்த அண்ணா திருமணம் என்ற ஒரு இது வரும்போது திருமணத்தின் ஊடாக வெளிநாடு சென்று அங்கு ஏற்பட்ட பிரச்சனையால இன்றைக்கு நாடு திரும்புவதற்கான ஒரு கட்டாயத்துல அவர் இருக்கிறார். இதை குறித்து தான் இன்றைக்கு உங்களோட கதைக்க போறேன். அப்ப கதைக்கிறதுக்கு முதல் என்னுடைய காணொலியை இப்பத்தான் முதல் தடவையாக நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து மறக்காமல் என்னுடைய காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமர்த்திட்டு தொடர்ச்சியாக என்னுடைய காணொலிகளை பாருங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவால வந்து மேலும் மேலும் நல்ல நல்ல வீடியோக்களை போடுறதுக்கு எனக்கு பெரிய உதவியாக இருக்கு. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்றைய நாள் என்னோட அவர் கதைச்சிருந்தார். அதாவது அவருக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இலங்கையிலேயே பிறந்து வளர்ந்து படித்து பல்கலைக்கழகம் போய் அரசாங்க உத்தியோகம் கிடைச்ச ஒரு அண்ணா. 2022ஆம் ஆண்டு இவருக்கு திருமணம் சம்பந்தமான கதை பேச்சு வரும்போது புரோக்கர் மூலமாக ஒரு சம்பந்தம் ஒன்று இவருக்கு வருகுது. அதாவது சுவிஸில் இருந்து ஒரு சம்பந்தம் ஒன்று இவருக்கு வருகுது. வந்த உடனேயே மிகுந்த சந்தோஷத்தோட குடும்பத்தாரும் இந்த அண்ணாவும் அதை ஏற்றுக்கொண்டுட்டினார். நார்மலாக சாதாரணமாக பார்த்தோம்னா வெளிநாடு இன்றைக்கே எல்லாருக்குமே, ஏன்னா அதுக்கு நானும் உட்பட, நான் மட்டும் விதிவிலக்கு இல்லை என்ன. ஆனால் இப்போ எனக்கு அந்த உண்மை தெரியும். ஆனால் பொதுவாக எல்லாருக்குமே வெளிநாடு என்னும் போது ஒரு விதமான ஒரு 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 இது ஒன்று வருமே, நாங்களும் போயிடுவோம் நம்முடைய நாட்டுக்கு, நாங்களும் அங்கே போய் நல்லா ஸ்டைலாக வாழணும், சம்பாதிக்கணும், பெரிய கார் வாங்கணும், வீடு கட்டணும், அப்படி இப்படி என்று சொல்லி அது ஏகப்பட்ட ஆசைகள். அப்போ எல்லாருமே விதிவிலக்கு கிடையாது. அப்போ அதே அடிப்படையில் தான் அந்த அண்ணாவும் ஒரு நல்ல ஒரு அரசாங்க வேலை செய்துட்டு இருந்தவர். சரி ஓகே, இப்படி ஒரு திருமணம் உண்டு, அதுவும் சுவிஸில் வரும்போது அதை தவற விடக்கூடாதுன்றதுக்காக சரி அதுக்கு ஓமண்டு சம்மதம் தெரிவிக்கிறார். இப்போ தெரிவித்த உடனே அப்போ எழுத்து எழுதுறதுக்குரிய திகதியை வந்து கொஞ்ச நாளையில் எல்லாமே தீர்மானிக்கணும். தீர்மானித்து ரெண்டு பகுதிக்கும் ஓகே சம்மதம். அப்போ பொம்பளை வீட்டுக்காரர் வந்து அந்த குறித்த திகதிக்கு எழுத்து எழுதுறதுக்காக சுவிஸிலிருந்து இலங்கைக்கு வருகினோம். இங்கே வந்து பிரம்மாண்டமாக ஒரு பெரிய ஹோலில் கல்யாண வீடும் சரி எழுத்தும் சரி நடக்குது. வெகு விமர்சையாக இங்கே அந்த கொண்டாட்டம் நடைபெற்றது என்று எனக்கு சொல்லியிருந்தார். அது நடைபெற்றதுக்குரிய முழு போட்டோக்களும் ஆதாரங்களும் எனக்கு போட்டிருந்தவர். ஏனென்றால் நான் நம்பணுமன்றதுக்காக. அப்போ நானும் அதை பார்த்துட்டு ரொம்ப பிரமிச்சு போட்டேன். ஏனென்றால் அவ்வளவு பிரம்மாண்டமாக அவருடைய திருமணங்கள் நடைபெற்றிருக்குது. அப்போ பார்த்தீங்களா, இந்த புரோக்கர் மூலம் இந்த சம்பந்தம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாசத்துக்குள்ளேயே இந்த ப்ரோசஸ் வந்து நடக்குது. அப்போ இந்த 2 மாசத்துல வந்து அவர் அந்த பிள்ளையோட கதைச்ச காலம் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு குறைஞ்ச காலம் என்று தான் அவர் சொன்னார். அப்போ அதனால வந்து அந்த பிள்ளையோட ஒரு ஓப்பனாக ஒரு மனம் விட்டு பேசுகிற அளவுக்குரிய நேரங்களும் தனக்கு அவ்வளவுத்துக்கு கிடைக்கல, அந்த பிள்ளைக்கும் நேரம் அவ்வளவுத்துக்கு கிடைக்கலையன்ட்டு. இப்போ இன்னொன்றும் சொன்னார், அந்த பிள்ளை சுவிஸிலேயே பிறந்து வளர்ந்த பிள்ளை, அதனால அந்த பிள்ளைக்கு தமிழ் கூட எங்களை மாதிரி வடிவா தெரியாது. அப்போ சின்ன சின்ன கொச்ச கொச்ச தமிழில் கதைக்கும் போது ரொம்ப தனக்கு மாசியாக இருந்தது. அவ்வளவுக்கு கண்டு நாங்கள் எங்களுடைய அன்புகளையும் எங்களுடைய அந்த வெளிப்படை தன்மைகளையும் பகிர்ந்து கொள்ளவே முடியலை என்று அவர் எல்லாமே உண்மையாக வெளிப்படையாக எனக்கு சொல்லியிருந்தார். அப்போ சரி என்றுட்டு எழுத்து எழுதி கல்யாணமும் எல்லாம் கொண்டாடி முடிஞ்சா பிறகு பொண்ணு வீட்டுக்காரர் திருப்பி சுவிஸுக்கு போயிட்டினோம். சுவிஸுக்கு போய் இவருக்கு உரிய பொன்சர் அலுவல்களை நடந்து 3-4 மாசத்துல இவரும் திருப்பி சுவிஸுக்கு போயிட்டார். பொன்சரில் போயிட்டார். பொன்சரில் அங்கே சுவிஸுக்கு போய் அவர்கள் தனி குடித்தனம், அதாவது பொன்சரண்டு அங்கே பண்ணும்போது அவர்கள் தனியாக வீடெடுத்து திருமணம் என்று சொல்லும் போது தனி குடித்தனமாக போய் இருந்துட்டார்கள். தனி குடித்தனமாக போய் இருந்ததுக்கு பிறகு கொஞ்ச நாட்கள் செல்ல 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 இவர்கள் 2 பேருக்கும் இடையிலான வந்து புரிந்துணர்வு, அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரொம்ப குறைஞ்சு கொண்டே போகுது. என்னத்துல என்று பார்த்தீங்கன்னா, இப்போ சாதாரணமாக இப்போ நான் யூரோப்பில் இருந்ததால் எனக்கு தெரியும், யூரோப்பில் இருக்கிற ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹொலிடே வாரது வந்து மிகவும் மிகவும் ஒரு சந்தோஷமான நாட்களாக இருக்கும். ஏன்னா எப்போ வீக்கெண்ட் வருதுன்னு அப்படியே வச்சகன் வாங்காமல் பார்த்து கொண்டே இருக்கணும். ஏன்னா வீக்கெண்ட் வந்தால் தான் அது தாங்கள் என்ஜாய் பண்ணி கிளப்புகளுக்கு போய் என்ஜாய் பண்ணி தங்களுடைய அந்த ஆடி பாடி அப்படியே செய்கிறதுக்குரிய நாட்கள் அந்த வீக்கெண்ட் தானே. நாங்கள் வெள்ளி சனி ஞாயிறு, வெள்ளி சனி என்று சொல்லலாம். இவருக்கு அதை குறித்து எந்த விதமான ஒரு அடிப்படை அந்த புரிதலும் இவருக்கு தெரியாது. என்னடா இவர் இங்கே பிறந்த கலாச்சாரம் சூழ்நிலைகள் காரணமாக இவருக்கு அதை குறித்து எதுவுமே தெரியாது. அப்போ இவர் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை வரும்போது இவ மனைவி வந்து வேலை முடிச்சு வரும்போது கொஞ்சம் லேட்டாகி லேட்டாகி பிந்தி பிந்தி வீட்டுக்கு வாரது. அப்போ இவருக்கு அதில் வந்து ஒரு உடன்பாடு இல்லை. பிந்தி வாரதண்டா விடியப்புறம் 4 மணி ஆகும்.
அப்போ சில நேரங்களில் வந்து மனைவி குடிச்சு போட்டு வீட்டை வந்திருக்கிறான்னு சொன்னார். சில நேரங்களில் சிகரெட் பற்றின மனம் கூட அவள் இருக்குமென்றும் சொன்னார். அப்போ இது நாளுக்கு நாள் வந்து இவர்களுக்குள்ள வாக்குவாதங்கள், ஏன் இப்படி வாரா, என்னத்துக்காக இப்படி குடிக்கிற, என்னத்துக்கு ஸ்மோக் பண்ற, ஏன் இப்படி குந்தி வார, என்னத்துக்கு கிளப்புக்கு போற, அங்கே கணக்கா பொடியங்கள் வருவாங்களா, அப்படி இப்படி என்று தெரியும் தானே. அப்போ அப்படியான ஒரு வாக்குவாதங்கள் வரும்போது இவாவால் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியலை. ஏனெண்டா அவ வந்து அங்கே பிறந்த ஒரு சூழ்நிலை, அங்கத்திய கலாச்சாரத்தில் வளர்ந்த ஒரு பிள்ளைன்றதால இவாவால இவர் சொல்ற கருத்துக்களை வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியல. அப்ப இவர் வந்து உடனேயே பிள்ளைன்ற தாயிடம் போய் முறையிடுறார், மாமியாரிடம் போய் நடந்ததில் சொல்றார், இப்படி இப்படி நடக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, என்னால் வந்து வாழ முடியாமல் இருக்குது, சந்தோஷமா இருக்க முடியாமல் இருக்குது, இப்படி இப்படி நடக்குது, என்ன செய்யலாம் அப்படின்னு. அப்போ அவர்கள் சொல்லினோம், இது வந்து உங்களுக்கும் மனைவிக்கும் இடையிலான ஒரு பிரச்சனை, இதுக்குள்ள நீங்கள் எங்களை கூப்பிடாதேங்கோ, அது நீங்கள் உங்களோட மனைவியோட கதைச்சு இதுக்குரிய ஒரு நல்ல ஒரு தீர்வுகளை எடுங்கோ, எங்களை வந்து இதுக்குள்ள நீங்கள் கூப்பிடாதீங்க, நீங்கள் தனியாக இருக்கிறீங்க, நீங்கள் தனியாகவே உங்களுடைய இதுகளை வாழ்க்கையை பாருங்க. இப்போ இவரால் அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியலை. ஏனெண்டா தனக்கு அங்கே யாருமே இல்லை என்றும், சரி இப்போ பொம்பளை வீட்டாரோட போய் கதைப்போம் என்று பார்த்தாலும் அவர்களும் வந்து இப்படியான ஒரு பதிலை சொல்லும் போது இவரால் வந்து அதுகளை ஏற்றுக்கொள்ள முடியலை. அப்போ நாளுக்கு நாள் இந்த பிரச்சனைகள் வளரும் போது திடீரென்று இவருக்கு என்ன நடக்குதுண்டா, இந்த பிள்ளை போய் டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணிட்டு வந்துட்டு இவருக்கு தெரியாது. இவருக்கு வந்து அந்த கடிதம் வரும்போது இவர் அதை பார்த்துட்டு இவரால் அது ஏற்றுக்கொள்ள முடியல. அவருக்கு என்ன வருதுண்டா, இப்படி இப்படி நீங்கள் வந்து உங்களோட மனைவியை தொந்தரவு படுத்துறீங்கள், கணக்கா இதுகள் போட்டு எழுதி வருது, உங்களோட மனைவி வாழ விருப்பம் இல்லை, அதனால அவ வந்து டிவோர்ஸ் கேட்குறா, நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு. இவரால் என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு எதுவுமே தெரியல. இவரும் தண்டை சைட்டால லோயரை வச்சு மேன்முறையீடு செய்து தனக்கு வந்து இப்படி இப்படி அநீதி நடந்திருக்குது, தனக்கு வந்து திருமணம் செய்யும் போது தன்னுடைய மனைவி இப்படி இப்படி நடந்து கொள்ளுவா, குடிப்பா, சிகரெட் பத்துவாண்டு எதுவுமே தங்களுக்கு தெரியாது, இங்க வந்த பிறகுதான் இவ்வளவு தன்னை வந்து மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறான்னு தனக்கு தெரியுது. தான் என்ன செய்யறது, தான் இனி நாட்டுக்கும் போயியலாது, ஏனென்றா வெகு விமர்சையாக பெருசாக எனக்கு திருமணம் எல்லாம் நடந்தது, என் ஃபேமிலி, சொந்தங்கள், என் ஊராக்கள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே எனக்கு திருமணம் நடந்ததெல்லாம் தெரியும். நான் இனி அங்கே போனால் எனக்கு அவமானமாக இருக்கும், நான் என்ன செய்கிறது, நான் இனி அங்கே போக இயலாது, நான் இங்கே தான் இருக்க போறேன். அதுக்கு சுவிஸ் அரசாங்கம் என்ன அவருக்கு பதில் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அது உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் இடையிலான பிரச்சனை, அதுக்கு நீங்கள் எங்களுடைய நாட்டில் தான் நீங்கள் வாழ வேண்டும் என்றதுக்கான அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. அது உங்களோட மனைவி விருப்பப்பட்டால் நீங்கள் இந்த நாட்டில் நீங்கள் வாழலாம். நீங்கள் அதாவது உங்களோட மனைவியோடு நீங்கள் சேர்ந்து இருந்தால் டிவோர்ஸ் வந்து கேன்சல் ஆக்கி போட்டு நீங்கள் சேர்ந்து நீங்கள் வாழலாம். உங்களோட மனைவி அதை ஏற்காவிட்டால் நீங்கள் நாட்டுக்கு போய்த்தான் ஆகணும்.
அப்போ இவற்ற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இவர் திருப்பி தன்னுடைய மனைவிட்ட போய் கெஞ்சி நாங்கள் சேர்ந்து வாழ்வோம்னு சொல்றதுக்குரிய மனநிலை இல்லை. ஏனெண்டா அது அவ்வளவுத்துக்கு போயிட்டு மோசமாக. அப்போ இவரால் ஒன்றும் செய்ய முடியாமல் போயிட்டு கடைசியாக இவருக்கு ஒரு கடிதம் ஒன்று வந்துட்டுது. குறிப்பிட்ட டேட் போட்டு எனக்கு வந்த மாதிரி இத்தனையாம் தேதிக்குள்ள நீங்கள் சுவிஸை விட்டு வெளியே போயிடணும், இல்லாட்டிக்கு நாங்கள் உங்களை வலுக்கட்டாயப்படுத்தி நாட்டுக்கு அனுப்புகிற சூழ்நிலை வரமாட்டோம். இவருக்கு வந்து என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாமல் போயிட்டு. ஏனெண்டா இவருடைய வேலை வந்து என்னை திருப்பி இங்கே வந்து அவரால் கண்டினியூ பண்ண முடியாது. ஏனெண்டா இவர் வெளிநாட்டுக்கு வரும்போது அந்த ஒரு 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 முறை ஒன்று இருக்குது. அதாவது வேலை செய்கிற இடத்துல போய் 5 வருஷத்தால் திருப்பியும் நாங்கள் வந்து கண்டினியூ பண்ணுறதுக்குரிய அந்த ஒரு சிஸ்டம் வந்து இவர் செய்யாமல் தான் இவர் திடீரென்று போனவர். ஏனெண்டா ஓகே வெளிநாட்டு கல்யாணம் தான் இனி இங்கே வரப்போகிறது கிடையாதானே அப்படின்னு திருப்பி தான் நாட்டுக்கு வந்து வேலை செய்யறதுக்குரிய மனநிலையும் தனக்கு இல்லை. நீ நாட்டுக்கு வந்து நீ சொந்தங்கள் பந்தங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அயலுகளுக்கு முன்னால தான் நீ எப்படி வாழ்றது, அங்கே போய் கல்யாணம் கட்டி டிவோர்ஸ் ஆகி இங்கே வந்து எப்படி வாழ்றது, நீ யார் என்ன கல்யாணம் கட்டுறது? ஏனென்றால் அவர் அப்படிப்பட்ட ஒரு மனநிலை உள்ளவரால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அவருக்கு வந்து நாட்டுக்கு திரும்பி வர்றதுக்குரிய சூழ்நிலைகளும் அவருக்கு கிடையாது. அப்போ ஒன்றும் செய்யாது. ஒன்று அவர் அங்கே இருந்தால் இங்கே நாட்டுக்கு பிடிச்சி சுவிஸ் அனுப்பும். ரெண்டாவது ஆப்ஷன் என்னென்னா இவர் வந்து அங்கே இருக்க இயலாது, ஏதாவது ஒரு நாட்டுக்கு களவாக போயிடும். அப்போ இவர் ரெண்டாவது ஆப்ஷனை இவர் வந்து தேர்ந்தெடுக்கிறார். அப்போ தேர்ந்தெடுக்கும் போது தான் அவர் இப்போ பிரான்ஸில் போய் ஒழிச்சு இருக்கிறார். அதாவது இனி அங்கே தான் இனி பதிய போகிறார். ரெண்டாவது சுவிஸில் அவருக்கு ஃபிங்கர் இருந்ததால் இனி கொஞ்ச நாளையில் அந்த ஃபிங்கர் அழியும் மட்டும் அங்கே ஒழிச்சிருந்து இனி அங்கே பதிய போகிறார். அப்போ எனக்கு அடுத்து ரொம்ப கவலையாக சொன்னார் இந்த பிரச்சனைகளை. ரொம்ப தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த இந்த பிரச்சனையை தான் ஒரு காலமும் தான் இறக்கு மட்டும் கூட இதை மறக்கவே முடியாத துஷாந்த் என்று சொன்னார். தான் வந்து சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஒரு இலட்சியத்தோடு தான் படித்த நான் துஷாந்த். வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வந்துடணும், படிச்சிடணும், நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும், நல்லா சம்பாதிக்கணும்னு சொல்லி அவர் கணக்கா சொன்னார். தன்னுடைய வாழ்க்கையில இந்நாள் வரைக்கும் ஒரு பிள்ளைகளையும் தான் லவ் பண்ணினதில்லை. இந்த பிள்ளையை தான் எழுத்தெழுதினதுக்கு பிறகு தன்னுடைய வாழ்க்கையை ஃபுல்லாகவே இந்த பிள்ளைக்கு தான் அர்ப்பணிச்ச நான் துஷாந்த். நான் ஒரு குடியோ சிகரெட்டோ எதுவுமே கிடையாது. என்னுடைய மனைவி இதை செய்யும் போது என்னால் அதை ஏற்றுக்கொள்ள முடியலை. அது இப்படியே வளர்ந்து இன்றைக்கு என்னுடைய மனைவி என்னை விட்டு பிரிஞ்சு என்ன நாட்டுக்கு அனுப்புகிற சூழ்நிலையாக வந்துட்டுது பாருங்கோடு சாமி என்று சொல்லி ரொம்ப ரொம்ப கவலைப்பட்டார். அதோடு அவர் வந்து தனக்கு நடந்த இப்படி பிரச்சனை மாதிரி அங்கே கன பேருக்கு அப்படி நடந்திருக்கின்ற மாதிரியும் எனக்கு அவர் சொன்னார். உண்மையிலேயே அந்த சம்பவத்தை எனக்கு சொல்லும் போது ஒரு தழும்பின குரல்ல அவர் எனக்கு இடைக்கிடைக்க கதைச்சார். எனக்கு அவருடைய அந்த ஃபீலிங்ஸை என்னால் அது 100% என்னால் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஏன்னா உண்மையிலேயே எத்தனையோ ஆட்கள் வெளிநாடு போகணும்ன்றதுக்காக இங்கே வாழுற தங்களுடைய அந்த சந்தோஷமான வாழ்க்கையை இழந்து வெளிநாடு போனால்தான் ஒரு சந்தோஷமா வாழலாம், அதுதான் ஒரு ஒரு பரலோகம், ஒரு கெவின் என்று நினைச்சு கொண்டு அங்கே போகிறது. அங்கே போன பிறகு இப்படியான சில சம்பவங்கள் நடக்கும் போது அவர்களால் அதை வந்து ஜீரணிக்கவே முடியாது. ஏன்னா அதை வந்து அவர்களால் அக்செப்ட் பண்ணவே முடியாது. இப்படியான சந்தர்ப்பங்கள்லாம் சில நேரங்களில் அவர்களுக்கு அந்த பேட் ஐடியா என்ன அது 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 ரொம்ப ஒரு கூடாத ஒரு மனநிலை வரும் என தற்கொலை அப்படியான ஒரு கட்டத்துக்கு ஒரு ஆட்களை கொண்டு போகும். சில ஆட்கள் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக அதை எதிர்த்து போராடும் போது அதிலிருந்து தப்பித்து கொள்ள முடியும். இப்போ இந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா நான் அந்த அன்னையையும் பிழை சொல்ல மாட்டேன், அந்த பிள்ளையையும் நான் பிழை சொல்ல மாட்டேன். சில பேருக்கு அந்த பிள்ளை செய்தது வந்து பிழையாகத்தான் இருக்கும். ஏனென்றா எங்களுடைய நாட்டில் இருக்கிற கலாச்சாரத்தின்படி பொம்பளை பிள்ளைகள் வந்து குடிக்கக்கூடாது, பொம்பளை பிள்ளைகள் சிகரெட் பற்றக்கூடாது, அப்படியான ஒரு மனநிலையும் கலாச்சாரமும் தான் இங்கே இருக்குது. ஆனால் ஐரோப்பாவை பொறுத்த மட்டும் ஆண்கள் பெண்கள் சமம். அதை பெண் என்ன செய்யுதோ அதே ஆண் செய்யலாம், ஆண் என்ன செய்யுதோ அதையே பெண் செய்யலாம். இருந்தாலும் எங்கண்ட எங்கண்ட மனசாட்சிக்கு ஏற்றபடி நாங்கள் வாழ்ந்தால் அது போதும். ஏன்னா இப்போ நான் கல்யாணம் கட்டுறேன், என்னுடைய மனைவிக்கு நான் இது செய்யறது பிடிக்கல, நான் இப்படி வாழ்றது பிடிக்கலன்னா நான் என்னுடைய மனைவிக்கு ஏற்ற மாதிரி நான் என்ன மாற்றிக்கொள்ளணும். அதே மாதிரி மனைவி செய்கிறது எனக்கு பிடிக்கலண்டா மனைவி எனக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளணும். அதாவது அது கணவன் மனைவிக்கு இருக்கிற ஒரு என்னென்னு சொல்றது ஒரு ஒரு புரிந்துணர்வு, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அது அது அண்டர்ஸ்டாண்டிங்ன்றதை விட அது லவ். என்ன அது அது காதலை தாண்டியும் ஒரு புனிதமான ஒரு ஒரு இது லெவல் என்று சொல்லுவேன். என்ன அதுதான் காதல். அப்போ அந்த காதல் வந்து கணவன் மனைவிக்கு உண்மையாக இருக்கும்போது அங்கே எந்த விதமான ஒரு பிரச்சனைகளோ ஈகோவோ எதுவுமே வர வாய்ப்பு கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு இந்த அண்ணா ஆரம்பத்தில் அந்த பிள்ளைக்கு சொல்லும்போது நீ இப்படி பிந்தி வராத எனக்கு பிடிக்கல, நீ இப்படி குடிச்சிட்டு வராத எனக்கு பிடிக்கலன்னு சொல்லும்போது உண்மையிலேயே அந்த மனைவி வந்து இவரில் 100% அன்பு வச்சிருந்தால் இவர் சொல்றத கேட்டிருப்பா. ஓகே, என்னுடைய கணவருக்கு இது பிடிக்கல, ஓகே தான் செய்வோம் என்று அதை கேட்டிருப்பா. இது வந்து அதுக்குரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்லாம் இருக்கு. அதை தவிர ஆண் இது செய்யலாம் பெண் இது செய்யக்கூடாது அப்படியான ஒரு கருத்துக்கு நான் வரமாட்டேன். ஏனென்றால் நான் வந்து ஒரு சம உடைமை கோட்பாளர். நான் வந்து ஆண் இது செய்தால் பெண்ணும் இது செய்யலாம் அப்படியான ஒரு கோட்டுக்குள்ள வாழ்கிற ஒரு மனுஷன் நான். அப்போ ஆனால் இந்த விஷயத்துல, அதாவது ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் சரியா இருந்தால் அதை வந்து நாங்கள் வேற லெவலுக்கு எங்களுடைய வாழ்க்கை போகும். அதைத்தான் நான் சொல்லிக் கொள்ளுவேன். உண்மையிலேயே சொல்கிறேன், எங்கண்ட இலங்கையில் இருக்கிற ஆட்கள் வந்து வெளிநாடு வெளிநாடு என்று சொல்லி அவர்கள் படித்து பட்டம் பெற்று நல்ல அரசாங்க உத்தியோகங்கள் இருக்கிற ஆட்கள் கூட இதே படிக்காத ஆட்களும் கூட வெளிநாட்டுக்கு போயிடணும், வெளிநாடு என்ற ஒரு பெரிய ஒரு கனவு அவர்களுக்கு வந்து ஒரு ஒரு இதாக இருக்குன்னு. ஆனால் அங்கே போனால்தான் அது ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு நரக வேதனைகளுமே அங்கே போனால்தான் தெரியும். ஒவ்வொரு ஆட்களுக்கு ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் அங்கே இருக்குதுன்னு. அதனால் வந்து இந்த காணொலியில் வந்து நீங்கள் எல்லாரும் நினைக்கக்கூடாது, அங்கே இருக்கிற பொம்பளை பிள்ளைகள் எல்லாருமே இப்படித்தான் கிளப்புக்கு போகிறது, குடிக்கிறது, வரிக்கிறது என்று அப்படி நீங்கள் நினைக்கக்கூடாது. நான் அப்படி சொல்லவே மாட்டேன். வெளிநாடுகளில் இருக்கிற ஆட்களும் சரி, உள்நாட்டில் இருக்கிற ஆட்களும் சரி, எல்லாருமே 50க்கு 50. எங்களோட வாழ்க்கையிலேயே வந்து 50% நல்ல ஆட்களும் இருக்கணும், 50% இப்படியான ஆட்களும் இருக்கணும். அப்போ இதில் வந்து நாங்கள் குறை சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஏன்னா எங்கண்ட ஊர்லேயும் தான் அப்படி இருக்கணும், எல்லா இடங்கள்லையும் அப்படித்தான் இருக்கணும். இதில் வந்து நாங்கள் சரி பிழை சொல்கிறதுக்கு நாங்கள் கிடையாது. அப்போ நாங்கள்லாம் தேர்ந்தெடுக்கிறத வந்து சரியான முறையில் நாங்கள் சரியாக விசாரித்து எங்களுடைய வாழ்க்கையை நாங்களே முடிவு செய்து அதில் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை ஏற்படுத்தி நாங்கள் வாழ்கிறது எங்களுடைய கெட்டித்தனம். இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்கிறேன். உண்மையிலேயே அந்த அண்ணாக்கு என்னால் எப்படிப்பட்ட ஆறுதல் சொல்கிறேன்னு எனக்கு தெரியாது. இப்போ வந்து அவர் தன்னுடைய ஃபிங்கர் எப்போ முடியுமோ அப்போ அவர் போய் அங்கே கேஸ் வந்து அப்ளை பண்ண போகிறார். அன்பான உறவுகளே, அதுதான் நானும் சொல்லிக் கொள்ளுவேன். என்ன, இங்கே இருக்கிற ஆட்கள் வந்து வெளிநாடு வெளிநாடுன்ற மோகத்தை வந்து நாங்கள் எவ்வளவு தவிர்க்கிறோமோ அவ்வளவுத்துக்கு எங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஒன்றே ஒன்றை மட்டும் நான் கடைசியாக நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். திருமணம் என்ற ஒரு உறவுக்குள்ளே நாங்கள் போகும்போது கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலான சரியான ஒரு புரிந்துணர்வு, அண்டர்ஸ்டாண்டிங் வர வேணும். கணவனுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலையண்டா மனைவி விட்டு கொடுத்து போகணும், மனைவிக்கு ஒரு விஷயம் பிடிக்கலையண்டா கணவன் விட்டு கொடுத்து போகணும். இதில் வந்து இல்லை நான் விட்டு கொடுத்து போக மாட்டேன், நீ என்ன செய்வ, நீ ஏன் இப்படி இருக்கிற, நீ ஏன் அப்படி யோசிக்கிற, ஏன் இப்படி இப்படி என்று கதைகளை வளர்த்து கொண்டு போனால் அந்த குடும்பத்தில் பிரிவுகளும் பிரச்சனைகளும் டிவோர்ஸுகளும் இப்படியான ஒரு இதுகளும் தான் ஏற்படுமே தவிர குடும்பத்தில் சந்தோஷமும் நிம்மதியிலும் கிடைக்காது. இது என்னுடைய அனுபவத்தில் நான் கற்றுக்கொண்ட பாடம். எங்களோட சமூகத்தில் நல்லா வாழ்ந்து கொண்டிருக்கிற ஆட்களுடைய அனுபவங்களிலிருந்து நான் கற்றுக்கொண்ட அனுபவத்தை தான் இதை சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போ முடிஞ்ச வரையில் உங்களுடைய குடும்பங்களில் கணவன்மாரும் மனைவிமாரும் உங்களோட ஈகோவை விட்டு நல்ல புரிந்துணர்வோடு நீங்கள் நடந்து கொண்டீங்களா உங்களுடைய வாழ்க்கை ஓஹோ ஆஹா. சரி, என்ன அப்போ இந்த காணொலியை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இந்த காணொலி ஏதோ ஒரு விதத்தில் உங்களோட தொடர்பு பட்டிருக்குமென்று நான் நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு காணொலியில உங்கள் அனைவரையுமே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.